வணக்கம். Viduthalai Rajendran. அரசினுடைய கொள்கை தற்சார்பு என்று அடிக்கடி பிரதமர் மோடி பேசிக் கொண்டு வருகிறார். ஆனால் பொதுத்துறை நிறுவனங்களை விற்பதில்தான் இந்த அரசு தீவிர கவனம் செலுத்துகிறது. அரசனுடைய வேலை ரயில்வேயை இயக்குவதும் விமானங்களை ஓட்டுவதும் தொழிற்சாலைகளை நடத்துவதும் அல்ல என்று வெளிப்படையாகவே மத்திய அமைச்சர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எல்ஐசி என்ற ஆயுள் காப்பீட்டு நிறுவனம் இப்போது செத்து கொண்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு வெறும் ஐந்து கோடி முதலீட்டில் துவங்கப்பட்ட இந்த நிறுவனத்தினுடைய இன்றைய சொத்து மட்டும் முப்பத்தி ரெண்டு லட்சம் கோடி ரூபாய். இதுவரை இழப்பு என்பதை அந்த நிறுவனம் சந்தித்ததே கிடையாது. கடந்த ஆண்டு மட்டும் அரசுக்கு ரெண்டாயிரத்து அறுநூற்று பதினோரு கோடி ரூபாயை லாபமாக அது ஈட்டி தந்திருக்கிறது. அது மட்டுமின்றி ரெண்டாயிரத்து பன்னிரெண்டு முதல் ஒவ்வொரு ஐந்தாண்டு திட்டத்திற்கும் ஆண்டுக்கு ஏழாயிரத்து ஏழு லட்சத்து ஆயிரத்து நானூற்றி எண்பத்தி ஒன்பது கோடி ரூபாயை சராசரியாக எல்ஐசி அரசுக்கு வழங்கி இருக்கிறது. ரயில்வே, நெடுஞ்சாலை, துறைமுக வளர்ச்சி, மின்சாரம், குடிநீர் போன்ற அரசின் திட்டங்களுக்கு இருபத்தி எட்டு லட்சத்து எண்பத்தி நாலாயிரத்து முன்னூற்றி முப்பத்தி ஓரு கோடி ரூபாயை எல்ஐசி நிறுவனம் தன்னுடைய முதலீடாக வழங்கி இருக்கிறது. இவ்வளவு லாபம் கொழிக்கின்ற ஒரு நிறுவனத்தை ஏன் தனியாருக்கு விற்க வேண்டும் என்ற கேள்விக்கு மோடி அரசிடம் பதில் இல்லை. அதே போல மற்றொரு துறை பிஎஸ்என்எல் என்ற தொலைத்தொடர்பு நிறுவனம். அந்த நிறுவனம் இப்போது அநேகமாக செத்து கொண்டிருக்கிறது. தனியார் தொலைபேசி நிறுவனங்கள் செழித்து கொண்டிருக்கின்றன. பிஎஸ்என்எல் நிறுவனத்தை அழிப்பதற்காகவே பி கே புர்வார் என்ற ஒரு அதிகாரியை மத்திய அரசு நியமித்தது. இவர் வந்தவுடனே அவுட் சோர்சிங் என்ற அயற்பணி வழியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊழியர்களை வீட்டிற்கு அனுப்பி வைத்தார். சேவையின் தரம் கடுமையாக குறைந்தது. இணைப்புகள் பல இடங்களில் துண்டிக்கப்பட்டன. இதற்கிடையே கான்ட்ராக்ட் லேபர்ஸ் என்று சொல்லப்படுகிறவர்களையும் ஒழித்து கட்டுவதற்கான திட்டங்களை இப்போது தயாரித்து வருகிறது. இதற்காக கடந்த ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபது அன்று கான்ட்ராக்ட் லேபர்ஸ்களை ஒழிப்பதற்கான திட்டங்களை வகுக்கின்ற வேலைகளை துவக்குமாறு இந்த அதிகாரி உத்தரவிட்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிஎஸ்என்எல் நிறுவனத்தில் பணியாற்றிய எழுபத்தி ஒன்பதாயிரம் ஊழியர்கள் கட்டாய வேலை விடுப்பில் விடுவிக்கப்பட்டார்கள். அதற்கு பிறகு ஊழியர்களின்றி நிறுவனம் தடுமாறியது. ஃபோர் ஜி சேவை கூட இன்னும் பிஎஸ்என்எல் நிறுவனத்திற்கு வழங்கப்படவில்லை. தனியார் நிறுவனங்கள் ஃபைவ் ஜி, சிக்ஸ் ஜி என்ற அளவிற்கு முன்னேறி கொண்டு இருக்கின்றன. புத்தாக்க திட்டம் என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி ஃபோர் ஜி சேவையை தரப்போகிறோம் என்று சொல்லி பத்து மாதங்கள் ஓடிவிட்டன. ஆனால் எந்த முயற்சியும் இதுவரை எடுக்கப்படவில்லை. எனவே பிஎஸ்என்எல் நிறுவனத்தை புதைகுழிக்கு அனுப்ப வேண்டும் என்பதற்காகவே அரசு திட்டமிட்ட முயற்சிகளை செய்வதோடு ஆண்டுக்கு ஆண்டு லாபத்தை செழிப்பாக ஈட்டி தருகிற எல்ஐசியையும் முடக்குகின்ற வேலையை மத்திய அரசு செய்து கொண்டு இருக்கிறது. இதனால் இங்கே பணியாற்றுகின்ற தொழிலாளர்களுடைய எதிர்கால வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறியிருக்கிறது. பிஎஸ்என்எல் நிறுவனத்தில் ஒப்பந்த தொழிலாளராக இருந்து வேலை நீக்கம் செய்யப்பட்டவர்களில் இதுவேர் இதுவேர் இதுவரை பதினான்கு பேர் தற்கொலை செய்து கொண்டு மாண்டு இருக்கிறார்கள். ஆக அரசு துறை நிறுவனங்களை எல்லாம் தனியார் துறையமாக்கி அரசு துறை நிறுவனங்களில் பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு வழங்கப்படுகிற இடஒதுக்கீட்டை முற்றாக குழி தோண்டி புதைப்பதற்கான ஒரு சதி திட்டத்தை நடுவண் அரசு தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகிறது. சிந்திப்போம். நன்றி, வணக்கம்.